ஏ ஜித்து, நீ இங்கேயா இருக்கிற? உன்னை கிளப்ல போய் தேடிட்டு வரேன். எனக்கு என்ன வேலை இங்க? சண்டை பழகுற சண்டை பழகுறன்னு சொல்லி ஓரளவு சண்டையும் பழகியாச்சு. ஓ புண்ணியத்துல கொஞ்சம் பாலிஷாவும் இருக்க கத்துக்கிட்டேன்.
அட பாவி, செவரேறி குதிக்கிறதா பாலிசி?
நீ தானே சொல்லி கொடுத்த.
டீய குடி. அது போட்டோம். உன்னை மீன் பிடிக்க போ சொன்னே, போனியா?
போனேன், கிடைக்கல.
எப்படி கிடைக்கும்? மீனுக்கு தூண்டி போட்டா தானே, பொண்ணுக்கு தூண்டி போட்டீன்னா?
யோ, பேச்ச மாத்தாத.
சரி மாத்தல. உனக்கு என்ன வேலைன்னு தெரியணும், அவ்வளவுதானே?
ஆமா,
சாயங்காலம் குளிக்கிற, நீட்டா ட்ரெஸ் பண்ற, நம்ம கார்ல ஏறி ஒரு விருந்துக்கு போற, திரும்பி வர்ற, அங்க நடந்த விஷயத்த விவரமா என்கிட்ட சொல்ற.
இந்த பொறுக்கிக்கு எப்போ இதே வேலைதான். எல்லாரும் உங்களை பாராட்டுறாங்களே, அதனால பொறாம.
திட்டுறது கூட சத்தமா திட்டக்கூடாதா?
ஐயோ, அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, ரொம்ப பயங்கரமானவன்.
அப்படியா? அதையும் பாத்துருவோம். I am sorry, என்னாலதான் உங்க பார்ட்டியில தகராறு நடந்துச்சு.
It's okay. போகும்போது பார்த்து போங்க. துணைக்கு வேணா ஆளை அனுப்பட்டுமா?
நீங்க கம்பெனி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏங்க பிரதர், பார்ட்டியில நடந்த விஷயம் அங்கேயே முடிஞ்சு போச்சு. அனாவசியமா என்னையே வம்புக்கு இழுக்கிறீங்க. நீங்க எல்லாரும் வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டீங்களா? எனக்கு அடிக்கிறதுன்னா ஆப்பங்குருமா சாப்பிடுற மாதிரி. என்கிட்ட மோதி நீங்க கைய காலை ஒடிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் அனுமார் கோயில நின்று பிச்சை தான் எடுக்கணும். புரிஞ்சதா?
ஏன் தங்க எம்எல்ஏ மதுரையில தேர்தலாமே, நீ போகல?
ஏன் குடிக்கிறது ஓசிட்டி, படிக்கிறது ஓசி பேப்பரு, இதுல தேர்தல் வேறயா? அடிங்.
தம்பி, அந்த பேப்பர் எப்படி கொடு. அட குடுப்பா, நீ குடுக்க மாட்ட. இன்னைக்கு சாணக்கியன் சொல்ல என்ன சொல்லியிருக்கா நீயே படிச்சு சொல்லு. நீ படிச்சு சொல்லுப்பா, நீயே சொல்லு.
நீங்களே படிங்க. நீங்களே படிங்க.
அட நீ சொல்லப்பா.
எனக்கு படிக்க தெரியாதுங்க.
ஓ, படிக்க தெரியாதுங்கிற, அப்புறம் தினமும் பேப்பர் எடுத்து வச்சு பாக்குறிய, அப்படி என்னதான் பாக்குற?
காலையில எதிர்வெயில் பாருங்க, முகத்துல பட்டா பித்தம் அதிகமாயிடும், அதனாலதான்.
பித்தத்தை எடுத்துறேன், எடுத்துறேன்.
எவன் பித்தத்தை எவன்டா எடுக்கிறது? இங்க மொத்தத்துல நம்ம எல்லாருக்கும் பித்தம் தானே.
இவ்வளவு நாள் எங்கடா போயிருந்த?
பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருந்தேன்.
இந்த அம்சம் இல்ல, மாமா எப்ப வரும் மாமா எப்ப வரும்னு என்ன போட்டு தொலைச்சு எடுத்துட்டாடா. ஆமா, மாமாவுக்கு காயமெல்லாம் ஆறிடுச்சான்னு கேட்டாளே, என்னடா காயம்?
அது ஒண்ணு இல்ல, அன்னைக்கு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தோம்மா, கட்சிட்டான் காதா.
ஐயோ,
காயம் ஆறிடுச்சா?
அதுக்கப்புறம் தானே இந்த பக்கமே வந்தேன். அப்ப நான் வரட்டுமா? அம்ச சௌக்கியமா?
மாமா வரட்டுமா?
வாடா இங்க. இப்பதான்டா அவ மனசு உன் மேல திரும்பி இருக்கு. எதையாவது வாங்கி கொடுத்து செட்டப் பண்ணு.
எம்எல்ஏ கசாப்பு கடை வள்ளியம்மைக்கு அப்புறம் பணம் வாங்காம எனக்கு தாண்டா நீ ஐடியா கொடுத்திருக்கிற. இருந்தாலும் அவளுக்கு எதையாவது வாங்கி கொடுக்கணுமே.
பழைய கதையெல்லாம் கலப்பாதடா, எதையாவது வாங்கி கொடு.
கிளப்பல. ஆமா, எங்க அத்தை கல்யாணத்துக்கு வாங்கின பட்டு புடவை அப்படியே தகர டப்பால வச்சிருக்கிறான். அது அப்படியே அமைக்க கொடுத்துறேன்.
அமுக்கு அமுக்கு.
ஹலோ, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கமான்,
ராத்திரி பத்திரமா போய் சேர்ந்தீங்களா?
நான் போய் சேர்ந்துட்டேன். அவங்கள ஒருத்தன் கூட பத்திரமா போய் சேர்ந்திருக்க மாட்டாங்க.
இனிமே நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்.
என்னைக்கு இந்த ஊருக்கு வந்து ஹரிஓம்னு ஆரம்பிச்சனோ அன்னையில இருந்து ஜாக்கிரதையா இருக்கேன். இல்லைன்னா யார் எப்ப உதப்பான் எதுக்கு உதப்பான்னு தெரிய மாட்டேங்குது.
சரி, இன்னைக்கு விருந்துக்கு வரீங்களா?
இன்னைக்கா விருந்துக்கு? ஐயோ, வாரத்துக்கு ஒரு தடவை வைமா. டெய்லி சண்டைனா உடம்பு தாங்காது.
இல்ல, அவசியம் நீங்க விருந்துக்கு வரணும்.
அவசியம் வரவா? சரி, கூப்பிடுற, வரலன்னா வருத்தப்படுவாவா?
டேய் நேற்றுக்கு விருந்துக்கு வந்தானே அவன் வர்றான்.
ஐயோ பாவம், பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுது.
நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தடுத்து பார்ப்போம். அப்புறம் அவன் தலைவிதி எப்படி இருக்கோ அப்படி நடக்கட்டும்.
அப்ப ஆரம்பிக்கலாங்கிறியா?
ஆமா,
எடுத்து விட.
ராசா போல இருக்கானே, ராதங்க மாட்டானே.
ராமர் போல் இருக்கானே, ராத்தங்க மாட்டானே.
ஒரு நாள் ஒரு பொழுது கூடி கிடைக்கலையே,
ஆடிக்கு அழைக்கலையே, ஆடி கழிக்கலையே.
ராசா.
யோ நிறுத்தியா? என்னையா
கொசுறு.
குசுரா?
ராசா, நீ போக போறியே.
போக போறனா நானா?
ஆமா ஆமா, இந்த கொஞ்ச வயசுல இப்படி ஒரு முடிவா?
வாய முடியா? யோ, நான் உயிரோட இருக்கேன், நீ என்னமோ செத்தவன் முன்னாடி அழுகுற மாதிரி அழுதுகிட்டு இருக்க. என்ன விஷயம் சொல்லியா? கையடியா?
நல்லா வாழ வேண்டிய வயசுல இப்படி ஆயிப்போச்சே கண்ணு.
யோ, இப்ப ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் என்கிட்ட அடி வாங்க போறீங்க. ஏயா விஷயத்தை சொல்லியா நான் சொல்ல மாட்டேங்கிற? ஓன்னு அழுதுகிட்டு இருக்க, பக்கத்துல பொம்பளை உட்கார வச்சிருக்க, திட்டவும் முடியல அடிக்கவும் முடியல. சனிய பார்ட்டிக்கு வர சொல்லிட்டு ஒப்பாரு வைக்கிறதுக்காது.
தம்பி, இது ஒப்பாரி இல்ல, மனசுல இருக்கிற வேதனை சீறிக்கிட்டு வருது.
உனக்கு உங்க வேணும் என்னையமா சாதி சொல்ற?
வேலை வந்துடுச்சே.
யோ சும்மா என் கழுத்துல வச்சு கொண்டு போடுவேன்.
ஹலோ,
வாமா, நல்ல நேரத்துல வந்து காப்பாத்தினேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மா சொல்ல முடியா பாடகிட்டே சங்கூதி இருப்பாங்க.
என்ன என்ன இதெல்லாம்? எந்திரிங்க, போங்க உள்ள.
ஒரு ஒப்பாரி
அந்த பக்கம் போயா. ஆமா, இதுக்கெல்லாம் யாரு?
சித்தப்பா.
உங்க சித்தப்பனா? சரியான செத்தப்பனா இருக்கா? கழுத்துல ஊஞ்சல் கட்டி ஒப்பாரி வச்சு ஓச்சிட்டான். நான் செத்து போயிட்டு நீ என்கிட்டயே சொல்லி அழுதுகிட்டு இருக்கான். இந்த பாருமா, இவங்க திரும்பி வர்றதுக்குள்ளி நாம இங்க இருந்து கிளம்பணும். வா.
ஆமா, நேத்து விருந்துக்கு கூட்டிட்டு வந்தீங்களே, அந்த பொண்ணு இப்ப கூட்டிட்டு வரலையா?
நான் முரட்டுத்தனமா நடந்துக்கிறேனா பயந்து போய் வரமாட்டேன்ட்டான். ஆனா நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டேன்.
முரட்டுத்தனமா நடந்துக்கிறது இருக்கட்டும், இங்க இப்ப பார்த்து நடங்க. அது சரி, நான் உனக்கு கேட்பேன், கோச்சிக்க மாட்டீங்களே? நான் முத முதல்ல உங்களை பாக்குறப்போ என்னமோ மாதிரி இருந்தீங்க, ஆனா இப்போ
எஸ்டேட் ஓனர் ஒருத்தர் வேலை தரதா சொல்லி என்ன கூட்டிட்டு வந்தாரு. அவராலதான் இந்த மாற்றம். இந்த ட்ரெஸ்ல நான் நல்லா இல்லையா?
ஃபேண்டாஸ்டிக், ராஜா மாதிரி இருக்கீங்க.
நான் ராஜா மாதிரி இருக்கணும் இல்லையோ, நீ ராணி மாதிரி இருக்கு.
ஐயோ, ஏய், ஏன்டா என் பின்னாடியே வர?
சும்மா பாத்துட்டு போகலான்னு வந்தேன்.
பாத்துட்டல்ல, போ.
அண்ணன் உங்களுக்காக டவுனுக்கு போய் பட்டு புடவை எடுத்தாந்துச்சு.
மாமா எனக்காக புடவை எடுத்துட்டு வந்தாரா?
ஆமா, என்னங்க
குடு. சரி நீ போ.
அண்ணன் கேட்டா எப்ப பாக்க சொல்ல?
ஏன் ரொம்ப அவசரமா?
இருக்காத பின்ன.
நாளைக்கு பாட்டி ஊருக்கு போறாங்க, விளக்கு வச்சதும் வீட்டுக்கு வர சொல்லு, விருந்து வைக்கிறேன்.
வாங்க.
இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
நிஜமாவே அழகா இருக்கேனா?
ஆமா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. எதுக்கும் திருஷ்டி போட்டு வச்சுக்கிட்டு வெளியே போ.
திருஷ்டி போட்டா
போச்சுடா, இது கூடவா தெரியாது?
உங்களுக்கு தெரியுமா?
பின்ன சின்ன வயசுல எங்க பாட்டி வச்சு விடுவாங்க இந்த இடத்துல கருப்பா பெருசா.
இந்த முகத்துல கருப்பு போட்டா?
பாத்தியா என்ன கருப்புன்னு கேள்வி பண்றிய?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, கருப்புன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். காக்கை சிறகினிலே நந்தலாலா, அது மாதிரி. கோமா அப்படின்னா திருஷ்டி போட்டு நீங்களே வச்சு விடுங்க.
நானா?
நானா? நீ பார்த்தா கூச்சமா இருக்கு, கண்ண முடிக்க. ஏய் திரும்ப. கையாடுதே.